அண்மை செய்தியை பார்க்கிறோம். தவெக மாநாட்டிற்கு குழந்தைகளுடன் வர வேண்டாம், கர்ப்பிணி பெண்கள் வர வேண்டாம் என்று ஏற்கனவே அறிவுறுத்தல் வழங்கியிருந்த நிலையில் தற்போது குழந்தையோடு சிலர் வந்திருக்கக்கூடிய நிலையில் அவர்களை வெளியேற்றும் பணியில் தொண்டர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் திடலிலிருந்து அவர்களை தற்போது கொட்டகைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பணியில் தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஈடுபட்டிருக்கிறார்கள். வெயில் காரணமாக குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கருணாகரனிடம் கேட்கலாம். கருணாகரன், இப்போ குழந்தைகளுக்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் என்ன?
காயத்ரி, அதாவது தவெகவினுடைய இரண்டாவது மாநில மாநாடு மதுரை அருகே உள்ள பாரபத்தியில் நடைபெறுகிறது. இதற்காக நேற்று இரவிலிருந்து லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தற்பொழுதும் தொண்டர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்த சூழலில் இதற்கு முன்னதாகவே மாநாட்டிற்கு கர்ப்பிணி பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், சிறு குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டிருந்தது. அதையும் மீறி ஆர்வ மிகுதியால் பலர் குடும்பத்துடன் சிறு குழந்தைகளுடன் பெண்களும் வருகை தந்துள்ளனர். எனவே மேலும் தற்பொழுது மதுரையில் வெயில் அதிகமாக இருப்பதால் பலர் மயக்கமடைந்துள்ளனர். அங்கங்கே சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்கள் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றனர். இந்த சூழலில் மேலும் அங்கு குழந்தைகளுடன் வருகை தந்துள்ள தாய்மார்களை அவர் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அருகே உள்ள கூடாரம் அமைக்கப்பட்டுள்ள ஒரு பகுதிக்கு அந்த கர்ப்பிணி பெண்களை அல்லது குழந்தைகளை அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் அந்த குழந்தையுடன் வந்துள்ள பெண்களை தனியாக அமைக்கப்பட்டுள்ள அந்த இடத்திற்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். மேலும் இது போன்று யாராவது பெண்களோ குழந்தையுடன் வந்திருந்தால் அவர்கள் அந்த பகுதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அங்குள்ள பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள அந்த நபர்களிடம் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் இன்று கடந்த சில நாட்களாக மதுரையில் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் இன்று மதுரையில் வெயில் வாட்டி வதைக்கிறது. எனவே திறந்த வெளியில் அந்த மாநாடு நடைபெற உள்ளதால் நடைபெறுகிறது. இதனால் காலையிலிருந்தே தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். அவர்கள் அந்த மேடையில் நடந்து செல்லக்கூடிய இந்த ராம்பு பகுதியில் குவிந்து வருகின்றனர். வெயிலும் பயங்கரமாக இருப்பதால் சில தொண்டர்கள் ஒதுக்கமடைந்து வருகின்றனர். மாநாட்டு பந்தலில் 20க்கும் மேற்பட்ட அந்த மருத்துவ முகாம்கள் போட்டுள்ளன. அங்கு அவர்களுக்கு முதலுதவி அனுப்பி வைக்கப்படுகின்றன. எனவே உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் இன்னும் சில மணி நேரத்தில் மாநாடு
நன்றி கருணாகரன், இது குறித்த தற்போதைய விவரங்களுக்காக. தொடர்ந்து ஒரு நிமிட செய்திகளை.